கடலூரில் 3 லட்சம் கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசி முகாம். கடலூர் மாவட்டத்தில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 3 லட்சம் பசு மற்றும் எருமை இனங்களுக்கு 100% கோமாரி தடுப்பூசி போடுவதற்கான முகாம் கடலூர் அடுத்த நானமேடு கிராமத்தில் துவங்கப்பட்டது. கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் முகாமை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கடலூர் மண்டல இணை இயக்குநர் மருத்துவர் பொன்னம்பலம் தலைமையில் துணை இயக்குநர் மருத்துவர் தங்கவேல், உதவி இயக்குநர் மருத்துவர் வெங்கடலட்சுமி, கால்நடை உதவி மருத்துவர்கள் மருத்துவர் சேதுபதி, மருத்துவர் வித்யாசங்கர், மருத்துவர் நிக்சன், மருத்துவர் ஸ்டாலின், மருத்துவர் அழகுமுத்தையன், மருத்துவர் திவ்யா, மருத்துவர் மோனிகா, மருத்துவர் சக்தியன், மருத்துவர் கந்தசாமி மற்றும் கால்நடை ஆய்வாளர்கள், கால்நடை பராமரிப்பு உதவியாளர்கள், ஆய்வக உதவியாளர் மற்றும் உடனாள் கொண்ட மருத்துவ குழுவினர் சிகிச்சை பணிகளை மேற்கொண்டனர். முகாமில் கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசி, செயற்கை முறை கருவூட்டல், கன்று பரிசோதனை, சினை பரிசோதனை, மலட்டுத்தன்மை நீக்கம், குடற்புழு நீக்கம் போன்ற பணிகளும் சிறந்த கன்றுகளுக்கு பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டன. கடலூர் மாவட்டத்தில் கோமாரி தடுப்பூசி போடும் பணிக்காக 83 சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. கால் மற்றும் வாய் கோமாரி நோயானது கலப்பின மாடுகளை அதிகம் தாக்கி கால்நடை வளர்ப்போருக்கு பொருளாதார மற்றும் உற்பத்தி இழப்பை ஏற்படுத்துகிறது. இந்த நோயினால் இறப்புகள் குறைவாக இருந்த போதிலும் கறவை மாடுகளில் பால் உற்பத்தி குறைவு, எருதுகளின் வேலைத்திறன் குறைவு, கறவை மாடுகளில் சினைப்பிடிப்பு தடைப்படுகிறது, இளங்கன்றுகளில் இறப்பு போன்ற பாதிப்புகளினால் ஏற்படும் பொருளாதார இழப்பு அதிகம். பொதுவாக இந்த நோய் குளிர் மற்றும் பனிக்காலம் நோய் பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து வாங்கி வரப்பட்ட கால்நடைகள், சுகாதாரமற்ற கால்நடை வளர்ப்பு மற்றும் கால்நடைகளுக்கு தடுப்பூசி போடாமல் இருத்தல் ஆகிய காரணங்களால் விரைவாக காற்றின் மூலம் பரவும் தன்மை கொண்டது. மேலும் இந்நோய் பாதிக்கப்பட்ட மாடுகளில் சிறுநீர், பால், உமிழ்நீர், சாணம் ஆகியவற்றால் மற்ற கால்நடைகளுக்கு பரவுகிறது. ஆகவே இந்த நோய் கால்நடைகளுக்கு ஏற்படாத வண்ணம் தடுப்பதற்கு ஜனவரி 3ஆம் தேதி முதல் ஜனவரி 31ஆம் தேதி வரை 6வது சுற்று கால் மற்றும் வாய் நோய் தடுப்பூசி பணி 3 லட்சம் கால்நடைகளுக்கு போடப்பட உள்ளது. எனவே கால்நடை வளர்ப்போர்கள் தங்கள் பகுதியில் உள்ள முகாமில் கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசி போட்டுக் கொள்ளுமாறு கடலூர் மண்டல இயக்குநர் டாக்டர் பொன்னம்பலம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.